முத்தரையர் சொந்தங்கள் அனைவருக்கும் ராமநாதபுரம் மாந்தோப்பு லோயஸ் முத்தரையரின் மோர்கன் வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ வந்து தமிழ்நாடு முழுவதும் வாழ்கின்ற முத்தரையர்கள் வந்து நமது சமூக மக்கள் மத்தியிலையும் அனைத்து சமூக மக்கள் மத்தியிலையும் இந்த வீடியோ கொண்டு போகணும். அதாவது பார்த்தீங்கன்னா KK செல்வகுமார்ங்கிறது வந்து நம்ம சமூக உறவுகளுக்கு தெரியும், மற்ற சமூகங்களுக்கும் தெரியும். தென் மாவட்டத்தில் முத்தரையர் சமூகமும் கள்ளர் சமூகம் மறவர் சமூகம் வந்து ஒற்றுமையாக தான் வாழ்ந்தோம். 2016 வரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் பேசி முடிச்சு கரெக்டா நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா KKSங்கிற நபர் வந்து தென் மாவட்டத்தில் வந்து 2016க்கு மேல வந்ததுக்கு அப்புறம் தான் ராமநாதபுரம் மாவட்டமா இருக்கட்டும், விருதுநகர் மாவட்டமா இருக்கட்டும், மதுரை மாவட்டமா இருக்கட்டும், அனைத்து மாவட்டத்திலையும் பொதுக்கூட்டம் போடும்போது இந்த முத்தரையர் சமூகத்திற்கு எதிரி கள்ளர் தான் மறவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பொது மேடையில ஃபுல்லா இந்த இரு சமூகத்துக்கு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி தொடர்ச்சியா பேசுவாப்புல. பேசி பேசி என்னன்னா டெல்டாவிலையும் பிரச்சனை, தென் மாவட்டத்திலையும் பிரச்சனை, இரு சமூகத்துக்கிட்டே ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம். இன்னமும் வந்து அந்த கலவரம் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து பொதுக்கூட்டம் போடும்போது கலவரம் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதை வந்து பொது மேடையில வந்து பாத்தீங்கன்னா அந்த இரு முத்தரையர் சமூகத்துக்கு எதிரி எதிரின்னு சொல்லிட்டு பேசிட்டு இப்ப இந்த தேர்தல் டயத்துல இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க மக்களே, முத்தரையர் மக்களே நல்லா சிந்திக்கணும். டிடிவி தினகர திருட்டு பைய, டிடிவி தினகர திருட்டு சாதி அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது KKS தான். அந்த வீடியோ இருக்கு. அதே போல OPS வந்து பேசுனது வந்து KKS தான். அதே போல அந்த சமூகத்தையும் பேசுனது KKS தான். அதையெல்லாம் பேசி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு டிடிவி தினகரன் அவருக்கு வந்து தேனி பகுதியில வந்து சோழவந்தான், தேனி தொகுதி வந்து சோழவந்தான் தொகுதி வந்து தேனியோட வருது. அந்த சோழவந்தான் தொகுதியில பிரச்சாரத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி இருக்காப்புல, திமுக அமைச்சர். அவரை வந்து அவர் அரசியல்வாதின்னு கூட பார்க்காம அவரை வந்து தரக்குறைவா பேசுறது தொடர்ச்சியா இதே செயல் தான். அவர் என்ன தரக்குறைவா பேசுறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து மாநாடு போடும்போது அவரை நேரில் பார்க்க போனேன், என்ன அவர் சந்திக்கவே விடல, என்ன பார்க்கவே செய்யல, இந்த சமூகத்தோட பிரதிநிதியா போனேன். KKSங்கிற நபர் வந்து இந்த முத்தரையர் சமுதாயத்துக்கு பிரதிநிதியே கிடையாது. இரு சமூகத்திற்கு தென் மாவட்டத்துல வந்து முத்தரையர் கள்ளர் மறவர் சமூகம் ஒற்றுமையா இருக்கும். அந்த சமூகத்துக்குள்ள ஜாதி கலவரத்தை இழுத்து விட்டீங்கன்னா உங்களை யார் மீட் பண்ணுவா, உங்களை யார் பாப்பா? உங்களால இந்த முத்தரையர் சமூகத்துல 500க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வழக்கு வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வாய்தா வம்பு வாய்தான்னு சொல்லி டெய்லி போயிட்டு இருக்காங்க. அதுல நான் ஒருத்தன், நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இதுல டிடிவி தினகரன் KKS அவர் வந்து ஒரே இடத்துல பிரச்சாரம் பண்ணும்போது ஒரே பக்கத்து பக்கத்துல நிற்கும் போது மூர்த்தி அவர் வந்து டிடிவி தினகரன் முன்னாடியே வந்து KKS பேசுறாப்ல. அதாவது உங்களோட சுய அரசியலுக்காக உங்களோட குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக நீங்க தொடர்ச்சியா வந்து தென் மாவட்டத்துல கள்ளர் மறவர் சமூகத்தை வந்து தேவையில்லாம வந்து பேசி பேசி கலவரத்தை வந்து விட்டு நீங்க பாட்டுக்கு போயிடுறீங்க. இங்கே இருந்து வந்து இங்க தென் மாவட்டத்துல வந்து அண்ணன் தம்பியா பழகிக்கிட்டு இருக்க இரு சமூகம் வந்து உங்களால வந்து நிறைய இடத்துல பாதிக்கப்படுறாங்க. யார் பாதிக்கப்படுறாங்கன்னா முத்தரையர் சமூகம் தான் பாதிக்கப்படுறாங்க. பேசி விட்டு நீங்க போயிடுறீங்க. அடுத்து எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் வந்து பாக்குறது இல்ல. இதுல குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி அண்ணன் இருக்காங்கல்ல, திமுக சேர்ந்தவங்க, அவங்க வந்து மாற்று சமூகமா இருந்தாலும் மதுரை மாவட்ட ஆணையூர்ல வந்து முத்தரையர் சிலை வச்சு கொடுத்திருக்காங்க. அதுக்கு முழு முயற்சி வந்து இந்த முத்தரையர் மக்கள் கோரிக்கை கொடுத்திருந்தாலும் சிலை வச்சு கொடுத்தது வந்து மூர்த்தி அண்ணன் தான். தென் மாவட்டத்துல முத்தரையர் மக்களை வந்து இன்றைய காலகட்டத்துல சிலையை வச்சு அடையாளப்படுத்துனது மூர்த்தி அண்ணன் தான். ஒரு மாற்று சமூகமா இருந்தாலும் இந்த மக்களை வந்து சிலை எதிர்பார்க்கிறாங்க, கோரிக்கை நிறைய முறை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆணையூர் மக்கள் சார்பாகவும் மதுரை மாவட்ட மக்கள் சார்பாகவும் சிலையை வச்சு கொடுத்தாங்க. ஆனா இந்த முத்தரையர் சமூகத்திற்கு KK Selvakumar நீங்க ஏதாவது ஒரு நல்லது பண்ணிருக்கீங்களா? ஏதாவது ஒரு நல்லது, ஒரு குடும்பத்திற்கு ஒரு உதவி, ஒரு பிள்ளைய படிக்க வச்சிருக்கீங்களா? நீங்க தானேங்க டிடிவி தினகரன் வந்து இந்த மாதிரி வந்து திருட்டு சாதி, இவங்க தான் நமக்கு எதிரி சொல்லி டிடிவி தினகரனை பேசுனீங்க, ஓபிஎஸ் பேசுனீங்க, சசிகலாவை பேசுனீங்க, போடுற மேடையில ஃபுல்லா பேசிட்டு நீங்க போய் ஒரு இடத்துல சொகுசா இருந்துக்கிறீங்க. ஒரு எங்க ஒரு ஏசி ரூம் போட்டோ இல்ல எங்கேயோ போய் சொகுசா இருந்துக்கிறீங்க. உங்க கூட உள்ள ஒரு சில நபர்களுக்கு இதே பொழப்பு. ஆனா அடிச்சுக்கிட்டு கிடக்கிறது யாரு? வெட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வழக்கு வாங்கி வம்பு தும்புல உங்களுக்காக நீங்க பேசுற பேச்சுக்காக நிறைய பேர் உணர்வு பூர்வமா இது வரைக்கும் கத்தி எடுக்காதவங்க கூட கையில கத்தி எடுத்து கலவரமாகி அவன் வாழ்க்கை வீணா போச்சு. அப்ப நீங்க இதோட உங்க நாவை அடக்கி பேசணும். அதாவது ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இனிமேல் தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்ட ஆணையூர்ல சிலை வைக்கும் போது உங்களை யாருமே சிலை வைக்கும் போது சிலை திறப்புல கூப்பிடல, உங்களை யாருமே விடல. என்ன காரணம்னா அங்கேயும் வந்து ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிருவீங்க. சிலை திறக்கும் போது, ஆணையூர்ல சிலை திறக்கும் போது உங்களை கூப்பிடல அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக ஒரு மீட்டிங் என்ன பண்றீங்க, மதுரை மாவட்ட முத்தரையர் மக்களையும் மலையர் மக்களையும் ஆணையூர்ல உள்ள முத்தரையர் மக்களையும் வளையர் மக்களையும் தரக்குறைவா, ஒரே சமூகங்களோட பார்க்காம தரக்குறைவா பேசுறீங்க. தரக்குறைவா பேசுனா யார் உங்களை சிலைக்கு விடுவாங்க? இது வரைக்கும் நீங்க தமிழ்நாடு முழுவதும் எங்க வேணாலும் சுத்துறீங்க, ஆணையூர் சிலைக்கு உங்களால போக முடிஞ்சா? சரியான ஆம்பளை உங்களால போக முடிஞ்சா? அப்ப அமைச்சர் மூர்த்தி என்ன ஒரு மற்ற சமூகமா இருந்தாலும் ஒரு கட்சியில பயணித்திருந்தாலும் அவர் என்னன்னா இந்த முத்தரையர் சமூகத்துக்கான அங்கீகாரத்தை கொடுத்துட்டாரு. உங்களால வந்து இந்த முத்தரையர் சமூகத்துக்கு ஒரு பலன் கிடையாது. ஒரு உங்களோட சுயநலத்திற்காக மீண்டும் மீண்டும் சொல்றேன், டெல்டா பகுதிகளையும் தென் மாவட்டத்திலையும் இந்த சமூகத்துக்கு நான் தான் நான் தான் நான் தான் சொல்லிட்டு உங்களால வந்து பல பேரோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. இந்த சமூகத்துக்காக ஒரு நல்லது செய்யல. அடையாளப்படுத்தி என்ன பண்ண? நீங்க அடையாளப்படுத்தணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க அடையாளப்படுத்தல. இதுக்கு இந்த சமூகம் வந்து அடையாளம் வந்து எப்பயோ பட்டுருச்சு. உங்களோட சுயநலத்திற்காக தொடர்ச்சியா வந்து தென் மாவட்டத்துல வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் தென் மாவட்டத்துல நீங்க நுழைய முடியாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், அமைச்சர் மூர்த்தி அண்ணனாவது இந்த சமூகத்துக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. நீங்க என்ன கொடுத்திருக்கீங்க? உங்களால வந்து ஒரு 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 பிள்ளையோட படிப்பு செலவுக்காக உதவ முடிஞ்சிருச்சுக்கா? கிடையாது. இதே போலதான் டெல்டா பகுதியில ஒரு நம்ம சமூகத்தை சேர்ந்த ராஜேஷ் அண்ணன் படுகொலையா இருக்கட்டும், ஏவிஐயா படுகொலையா இருக்கட்டும், அதே போல நேத்து கண்ணண்ண படுகொலையா இருக்கட்டும், நேரண்ண படுகொலையா இருக்கட்டும், அதை செய்தது யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்களுக்கு போய் பிரச்சாரம் பண்றீங்க. அப்ப இந்த முத்தரையர் மக்களோட உணர்வை புரிஞ்சுக்கிறாம எதிராக நிக்கிறீங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்டா ஏன் மேல வந்து வழக்கு கொடுத்து என்ன வந்து களத்துக்கு போய் பிரச்சாரம் பண்ண விடாம, முத்தரையர் ஓட்டு முத்திரையர்னு சொல்லவே விடாம களத்துக்கு போக விடாம பண்ணது யாரு? KKSும் அவர் கூட உள்ள நிர்வாகிகளும். தென் மாவட்டத்துல உங்களை மீறி வளர்ந்து வந்துருவணும் அப்படிங்கிற ஒரு போட்டி பொறாமையில, எனக்கு வயசு 25, உங்களுக்கு வயசு 45, உங்களோட வேலையை நீங்க பாருங்க, என்னோட வேலையை நான் பாக்குறேன். நான் அப்படி வழக்குன்னு ஒண்ணு கொடுக்க போனா நான் தான் உங்க மேல கொடுக்கணும். ஆனா நீங்க வந்து உங்க தரப்புல உள்ளவங்க என் மேல கொடுத்துருக்கீங்க. என்ன காரணமா, தென்பகுதியில வந்து இந்த முத்தரையர் மக்கள் மத்தியிலையும் வளையர் சமுதாய மத்தியிலையும் ஒரு நல்ல வந்து இளைஞர் மத்தியிலும் ஒரு எழுச்சியை உண்டு பண்ணிட்டு வரனால, இந்த மக்களுக்கு உண்மையா இருக்கனால, நீங்க உங்களோட சுய அரசியலுக்காக நீங்க சம்பாரிச்சு உங்க பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கிறதுக்காக இந்த முத்தரையர் மக்களை கொண்டு போய் அடகு வச்சது மட்டும், அதாவது கூட்டணி வைக்கிறது யாரு கூடலும் வைக்கலாம், தப்பு கிடையாது. நீங்க தானங்க OPS இந்த சமூகத்துக்கு எதிரி, TTV இந்த சமூகத்துக்கு எதிரி, சசிகலா இந்த சமூகத்துக்கு எதிரி, அந்த சாதி சமூகத்துக்கு எதிரின்னு சொல்லிட்டு எந்த முகரையை வச்சுக்கிட்டு ராமநாதபுரத்துல பிரச்சாரம் பண்ண போனீங்க, தஞ்சாவூர்ல பிரச்சாரம் பண்ண போனீங்க, மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு பிரச்சாரம்.